இதை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே மாதா தேவியின் நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய நாளிலே நாம் திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டை குறித்து தியானிக்க இருக்கின்றோம் இந்த திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு ஒரு புகழ்ச்சியின் பாடலாக அமைகின்றது அதாவது ஆண்டவரை ஒரு அரசனாக பாவித்து அவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு திருப்பாடலாக அமைகின்றது பொதுவாக அரசருக்குரிய பாடல்கள் அதாவது ராயல் சாங்ஸ் என்ற ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகின்ற அந்த ஒரு திருப்பாடல்கள் எல்லாம் ஒரு அரசனை குறித்தோ இல்லை அரசன் செய்த நல்லவற்றை குறித்தோ அவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு திருப்பாடல்களாக அமையும் ஆனால் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற இந்த திருப்பாடல் கடவுளை ஒரு அரசனாக பாவித்து அவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு திருப்பாடல்களாக அமைகின்றது இப்படி கடவுளை ஒரு அரசனாக கண்டு பாவிக்கக்கூடிய திருப்பாடல்கள் ஏழு இருக்கின்றது அவை திருப்பாடல் நாற்பத்தி ஏழு திருப்பாடல் தொண்ணூற்றி மூன்று மீண்டும் திருப்பாடல் தொண்ணூற்றி முதல் தொண்ணூற்றி ஒன்பது வரை இருக்கின்ற அனைத்து திருப்பாடல்களும் ஆண்டவரை அரசனாக காட்டுகின்றது இந்த ஏழு திருப்பாடல்களுமே நாம் கிறிஸ்துமஸ் அன்று பயன்படுத்தக்கூடிய அந்த பதிலுரை பாடல்களாக அமைகின்றது இன்று நாம் வாசிக்க கேட்கின்ற திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டு கிறிஸ்துமஸ் அன்று பகலிலே நிறைவேற்றப்படும் அந்த ஒரு திருப்பலியில் பதிலுரை பாடலாகவும் அமையப்பெறுகின்றது இன்னும் அதிகம் சொல்ல வேண்டுமே என்றால் நாம் கிறிஸ்மஸ் கேரல்ஸ் என்று பாடக்கூடிய ஜாய் டு வேர்ல்ட் என்ற ஆங்கில பாடலும் கூட இந்த ஒரு திருப்பாடலை மையமாக வைத்துதான் பாடப்பெற்ற ஒரு பாடலாக இருக்கின்றது எனவே இத்தனை சிறப்பம்சங்களும் கொண்ட இந்த திருப்பாடல் துண்ணுத்தத்தை பற்றி இன்று ஜானிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன் இந்த ஒரு திருப்பாடல் மூன்று வகையான அழைப்புகளை அழை நமக்கு முன் வைக்கின்றது அதாவது கடவுளை புகழ்ந்து பாட மூன்று வகையான மனிதர்களை நம் முன் அழைக்கின்றது முதல் மனிதர்கள் இஸ்ரேல் மக்கள் அந்த இஸ்ரேல் மக்கள் கடவுளை அரசனாக பாவித்து புகழ்ந்து பாட அந்த திருப்பாடல் ஆசிரியர் அவர்களுக்கு ஒரு அழைப்பு விடுக்கின்றார் இரண்டாவது வகை மக்கள் உலகிலுள்ள மற்ற எல்லா மக்களும் ஆண்டவரை புகழ்ந்து பாட அந்த திருப்பாடல் ஆசிரியர் அழைக்கின்றார் மூன்றாவது வகை உலகிலுள்ள மற்ற எல்லா படைப்புகளும் கடவுளை புகழ்ந்து பாட அந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார் இன்றைய நாளிலே நாம் பார்க்கின்ற இந்த திருப்பாடலின் பகுதி ஆண்டவர் இயேசுவை புகழ அந்த இஸ்ரேல் மக்களை அழைப்பு விடுக்கின்ற அந்த ஒரு பகுதியை நாம் எடுத்திருக்கின்றோம் இஸ்ரேல் மக்கள் கடவுளை ஏன் புகழ வேண்டும் அவர்கள் ஏன் கடவுளை புகழ வேண்டும் என்பதற்காக இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் மூன்று விதமான காரணங்களை நாம் முன்வைக்கின்றார் முதல் காரணம் இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து மீட்டெடுக்கப்பட்டு கானான் தேசத்திற்கு அந்த பாலும் தேனும் வழியக்கூடிய அந்த கானான் தேசத்திற்கு அவர்கள் உரிமையாக கொண்டு வரப்பட்டதை குறித்து அவர்கள் நன்றி செலுத்தும் இடமாக அவரை புகழ்ந்து பாட வேண்டுமென்று இறந்த காலத்தை குறித்து புகழ்ந்து பாட வேண்டும் என்று சொல்லி அந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு முன்வைக்கின்றார் மீண்டுமாக நிகழ்காலத்திலே அந்த ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு அரசராக இருக்கின்றார் எனவே அப்பேற்பட்ட ஒரு அரசரை புகழ்ந்து பாடவும் அந்த இஸ்ரேல் மக்களை அழைப்பு விடுக்கின்றார் நம்முடைய திருப்பாடல் ஆசிரியர் மூன்றாவதாக வர இருக்கின்ற காலத்திலும் அந்த ஒரு நீதியையும் நேர்மையும் அந்த ஒரு மகிழ்ச்சியும் அந்த மக்களுக்கு எப்பொழுதும் தர வல்லவர் ஆண்டவர் ஒருவரே அவருடைய ஆட்சியில் மட்டும்தான் எல்லா காலத்திலும் மக்களினம் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ இருக்கின்றார்கள் எனவே அந்த எதிர்காலத்தில் அவர்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நபராகவும் ஒரு அரசராகவும் கடவுள் இருக்கின்றார் எனவே அவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்று அவர்கள் முன் மூன்று காரணிகளை திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார் எனவே அந்த மக்களை ஆண்டவரை புகழ்ந்து பாட புதியதோர் பாடலை பாட வேண்டும் என்று சொல்லி அந்த திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார் இப்படி அந்த இஸ்ரேல் மக்கள் புதியதோர் பாடலை பாடும்போது உலகிலுள்ள மற்ற இனங்கள் அனைவரும் சேர்ந்து அவை அந்த பாடலுக்கு இசை அமைக்கவும் மீதமுள்ள படைப்புகள் எல்லாம் உலகிலுள்ள மற்ற படைப்புகள் எல்லாம் அவர்களோடு சேர்ந்து கடவுளை புகழ்ந்து பாட ஆரவாரம் செய்ய வேண்டும் என்றும் இந்த திருப்பாடலிலே அந்த ஒரு திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு முன் அழைப்பு விடுக்கின்றார் எனவே நமக்கும் இன்றைய திருப்பாடல் அந்த ஒரு அழைப்பை தான் வைக்கின்றது கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையை செவ்வனே செய் வாழ்வதற்கான ஒரு வழிமரவை காட்டக்கூடிய ஒரு அரசராக இருக்கின்றார் எனவே அந்த அரசரை எப்பொழுதும் புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு மக்கள் இனமாக நாம் என்றென்றும் இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய நாளிலே திருப்பாடலாசிரியர் நம்மையும் அழைக்கின்றார் நாமும் ஆண்டவரை நம்முடைய வாழ்க்கையின் அரசராக நம்முடைய வாழ்க்கையை நேரிய வழியில் நடத்தக்கூடிய ஒரு அரசராக ஏற்று அவரை என்னாலும் என்னாலும் நாம் அவரை புகழ்ந்து பாடக்கூடிய மக்கள் இனங்களாக வாழ தேவையான அருளை வேண்டி மன்றாடுவோம் அன்பின் ஆண்டவரே இதோ நீர் எங்களுடைய அரசர் நாங்கள் உங்களுடைய மக்களிடம் என்பதனை உணர்ந்திருக்கின்றோம் இதோ நீர் எங்களுடைய அரசராக இருப்பதனால் எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்து எங்களை எங்களுடைய வாழ்க்கையில் நேரிய வழியில் வழிநடத்த நீர் இருக்கின்றீர் என்பதனை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம் ஆண்டவரே இதோ எங்களுடைய வாழ்க்கையில் நீர் என்றென்றும் அரசுரிமையோடு ஆட்சி செய்யவும் உம்முடைய அரசிலே நாங்கள் என்றென்றும் மகிழ்ச்சியாய் வாழவும் தேவையான கிருவையை எங்களுக்கு தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன்